நடிகர் suriya நடித்து தோல்வியடைந்த படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பாப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா etharkkum thunindhavan. suriya நடிப்புல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு etharkkum thunindhavan திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த திரைப்படத்துல சத்யராஜ், சரண்யா பொன்வண்ணன், சூரி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். எதிர்பார்த்த அளவு இந்த படம் வெற்றி பெறவில்லை. அடுத்தது காப்பான் திரைப்படம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு suriya நடிப்பில் காப்பான் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை கே வி ஆனந்த் எழுதி இயக்கினார். மோகன்லால், ஆர்யா, சாயிஷா உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். இந்த படமும் படுதோல்வியை சந்தித்தது. அடுத்தது என்ஜிகே. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு suriya நடிப்புல என்ஜிகே திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல ரகுல் பிரீத் சிங், சாய் பல்லவி, பொன்வண்ணன், நிழல்கள் ரவி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். இந்த படமும் தோல்வியை சந்தித்தது. அடுத்தது thaana serndha kootam. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு suriya நடிப்பில் thaana serndha kootam படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல கீர்த்தி சுரேஷ், கார்த்திக், ரம்யா கிருஷ்ணன், செந்தில் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன இந்த படம் படுதோல்வியை சந்தித்தது. அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு suriya நடிப்பில் டுவெண்ட்டி ஃபோர் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல நித்யா மேனன், சமந்தா ருத் பிரபு, சரண்யா பொன்வண்ணன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். இந்த திரைப்படத்தை suriya தனது டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் மூலம் தயாரித்தார். இந்த படமும் தோல்வியடைந்தது. அடுத்தது பசங்க டூ. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு suriya நடிப்பில் பசங்க டூ திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல அமலா பால், ராம்தாஸ், வித்யா பிரதீப் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். இந்த படமும் தோல்வியை சந்தித்தது. அடுத்தது அஞ்சான் திரைப்படம். suriya நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அஞ்சான் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை லிங்குசாமி இயக்கினார். சமந்தா, வித்யுத் ஜம்வால், சூர்யா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். அதிரடி ஆக்ஷன் திரைப்படமான அஞ்சான் திரைப்படமும் தோல்வியடைந்தது. அடுத்தது மாஸ் என்கிற மாசிலாமணி. suriya நடிப்புல கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாஸ் என்கிற மாசிலாமணி திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல நயன்தாரா, பிரேம்ஜி அமரன் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். இந்த படமும் வெற்றி பெறவில்லை.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.